ராவணன் இறக்கும் தருவாயில் ராமன் வந்து லக்ஷ்மணன் கிட்ட நல்ல அரசாட்சி செய்வது எப்படி அப்படின்னு போய் ராவணன் கிட்ட அட்வைஸ் கேளு அப்படின்னு சொல்வார். அப்போ ராவணனோட தலை பக்கத்துல போய் லக்ஷ்மணன் நின்னு கேட்பாரு, நல்ல அரசாட்சி செய்வது எப்படி அப்படின்னு அட்வைஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அதுக்கு ராவணன் ஆன்சரே பண்ண மாட்டார். மறுபடி ராமன் தன் தம்பியிடம் சொல்வார், நல்ல விஷயத்தை கேட்கும்போது இப்படியா போய் கேட்கறது, போய் அவர் கால் பக்கத்துல நின்னு பணிவா பவ்யமா நின்னு கேளு அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்டு லக்ஷ்மணனும் ராவணனோட கால் பக்கத்துல போய் நின்னுட்டு நல்லாட்சி புரிவது எப்படி அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு பணிவா கேட்பார். அதற்கு ராவணன் சொல்வார், நல்ல விஷயத்த நாம தள்ளி போடக்கூடாது, உடனே பண்ணிடணும். கெட்ட விஷயத்த நாம உடனே பண்ணக்கூடாது, கொஞ்சம் தள்ளி போடணும். சீதாவை கடத்த வேண்டும் அப்படின்ற கெட்ட விஷயத்த நான் கொஞ்சம் தள்ளி போட்டிருந்தா அப்புறமா என் மனம் மாறி இருக்கும், நான் கடத்தாமல் இருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னார். இன்னொரு கதை பாருங்க. ஒரு முறை நாரதர் மாறுவேஷம் போட்டு தர்மரையும் கர்ணனையும் சோதிச்சு பார்க்க நினைச்சார். யார் சிறந்த கொடைவள்ளல் அப்படின்னு செக் பண்றதுக்காக அவர் மாறுவேஷம் போட்டு வந்திருந்தார். தர்மர் கிட்ட போய் நாரதர் கேட்கிறார், கொஞ்சம் விறகு வேணும் அப்படின்னு கேட்கிறார். தர்மரும் உடனே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு விறகு கட்டைகளை அங்க போய் பார்க்க போறாரு. எல்லாமே ஈரமா இருந்தது. உடனே தர்மர் சொன்னார், நீ ரெண்டு நாள் கழிச்சு வா, அதுக்குள்ள விறகெல்லாம் காய்ஞ்சிடும், அதுக்கப்புறம் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொன்னார். இவரும் சரின்னு சொல்லிட்டு போயிட்டார். பிறகு கர்ணனோட அரண்மனைக்கு சென்றார். அங்க போய் கொஞ்சம் விறகு வேணும் கர்ணா அப்படின்னு கேட்டார். கர்ணனும் விறகு கட்டைகளை போய் பார்த்தாரு. எல்லாமே ஈரமா தான் இருந்தது. உடனே தன் அரண்மனையில் உள்ள கதவை பெயர்த்து எடுத்து வெட்டி விறகுகளாக்கி கொடுத்தார் கர்ணன். இதுல இருந்து தெரியும் யார் கொடைவள்ளல் அப்படின்னு. இப்ப பாருங்க, நல்ல விஷயத்த கர்ணன் வந்து யாருக்காவது நல்ல விஷயம் கொடுக்கணும், நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு வள்ளல், கொடைவள்ளலான அவரு நல்ல விஷயத்த தள்ளி போடணும்னு ஒரு செகண்ட் கூட யோசிக்கல, உடனே அதை செஞ்சுடுறாரு. நம்ம லைஃப்ல கூட நாம பல நல்ல விஷயங்களை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா தேவையில்லாத விஷயங்களை உடனே செய்யறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். மாசத்துல ஒரு ஞாயிற்றுக்கிழமை யாருக்காவது பத்து பேருக்கு சாப்பாடு செய்து கொடுக்கலாம். அந்த நல்ல விஷயத்த பண்ணாம ஓடிடில படத்தை போட்டுட்டு தேவையில்லாத ஒரு விஷயத்த கவனத்தை பதிக்கிறோம். அதுக்காக படம் பார்க்க வேணான்னு சொல்லல, மந்த்லி ஒன்ஸ் கூட நல்ல விஷயத்த செய்யறத தள்ளி போடுறோம் பாத்தீங்களா? இது ஒரு சின்ன உதாரணமா நான் சொன்னேன். பட் உங்க லைஃப்ல எந்த நல்ல விஷயத்த நீங்க இன்னும் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வாரக்கணக்கா மாசக்கணக்கா அந்த ஒரு நல்ல விஷயத்த ஏன் இன்னும் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? சரி, இப்போ ஒரு நல்ல விஷயத்த தள்ளி போடாம இருக்கிறதுக்கு ஏதாவது ரெமடி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, hornbeam gentian gorse. இது வந்து இந்த நல்ல விஷயத்த ஏன் தள்ளி போடுறோம்னா, இது நம்மளால செய்ய முடியுமா, இல்ல ஸ்டார்ட் பண்ணா கண்டினியூஸா பண்ண முடியுமா அப்படின்ற பல குழப்பங்கள் மத்தியில இது சக்சஸ் ஆகுமா அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு தோன்றதுனால நீங்கள் தயங்கி அதை ஸ்டார்ட் பண்ணாமல் இருப்பீங்க. இந்த ரெமெடி வந்து உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ இமீடியட்டாக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு கெட்ட விஷயத்த ஆர் சம் ஏதாவது அடிக்ஷன் மாதிரி உள்ள விஷயத்த கொஞ்சம் தள்ளி போடணும் அப்படின்னா என்ன ரெமெடி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இம்பேஷியன்ஸ் செரி ப்ளம். இந்த ரெமெடி நிஜமாவே நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.